அறிவியல், பொறியியல் உள்ளிட்ட துறைகளில் தலைமை பொறுப்பை பெண்கள் தைரியமாக ஏற்க வேண்டும் என்றும், பெண்களுக்கு அவர்களது குடும்பம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் சென்னையில் அமைந்துள்ள அறிவியல் மற்றும் தொழில்சார் ஆராய்ச்சி குழுமத்தின் கீழ் இயங்கும் கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையத்தின் முதல் பெண் இயக்குனர் ஆனந்தவள்ளி அறிவுறுத்துகிறார்.
கட்டமைப்பு ஆராய்ச்சி பொறியியல் மையம் வந்து 60 வருடங்கள், இந்த வருஷம் 60வது வருஷம். இந்த 60 வருடங்களில் முதல் பெண் இயக்குனர்ன்றதுல நான் எப்போவுமே பெருமையாக கருதுகிறேன். இந்த சயின்ஸை வந்து நம்ம ஒரு கெரியராக எடுத்துக்கிட்டு பெண்களால் நிச்சயமாக முன்னேறி வர முடியும். தான் முன்னேறதோடு இல்லை, இந்த நாட்டிற்கான பல விஷயங்களை செய்ய முடியும். நம்ம விக்ஷித் பாரத்தை நோக்கி போகும்போது, வளர்ச்சியடைந்த பாரதம்னு சொல்லும்போது நம்மளுக்கு நிறைய டெக்னாலஜிஸ், இண்டிஜினியஸ் டெக்னாலஜிஸ் தேவைப்படுது. இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பெண்களோட பங்களிப்பு நிச்சயமாக இருக்கும். ஒரு தலைமை இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய பெண்கள் தயங்குறாங்க. ஏன்னா ஒன்று வந்து time, family commitments, support from the family, இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி நிறைய பெண்கள் அந்த சேலஞ்சஸ்க்கு நடுப்புற வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை.
தொடர்ந்து நிலநடுக்கம் தொடர்பான ஆராய்ச்சி குறித்து விளக்குகிறார் அறிவியலாளர் பாரதி பிரியா.
பூகம்பம் வரும்போது கட்டிடங்கள் விழாமல் பாதுகாக்கிறது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற ஆராய்ச்சியில் தான் நாங்கள் இங்கே ஈடுபட்டிருக்கோம். இந்த லேபரேட்டரியில் அதுக்கான டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த ஃபெசிலிட்டியை வச்சு நாங்கள் வந்து பில்டிங்ஸை டெஸ்ட் பண்ணி பூகம்பம் வரும்போது எப்படி ஃபோர்ஸஸ் வருமோ அதே மாதிரி இங்கே லேபரேட்டரியில் நாங்கள் இங்கே சிமுலேட் பண்ணி பூகம்பம் எப்படி பிஹேவ் ஆகுது, அதை எப்படி நம்ம வந்து இன்னும் கட்டிடத்தை ஸ்ட்ராங் ஆக்கலாம் அப்படிங்கிற வழிமுறைகளெல்லாம் நாங்கள் இங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம்.
காற்றின் தாக்கம் குறித்தும் அதனை அளவீடு செய்யும் செயல்முறை பற்றியும் விளக்குகிறார் அறிவியலாளர் கீர்த்தனா.
காற்றுனால கட்டமைப்புகளில் என்னென்ன பாதிப்பு தாக்கம் ஏற்படுது அப்படிங்கிறத நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம். இயற்கையில் வர்ற காற்றை வந்து உருவாக்கி அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன கட்டமைப்பில் அதோட தாக்கத்தை படிக்கணுமோ அதை இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்கேல் மாடலாக வந்து நாங்கள் தயாரித்து அதை விண்டனலில் வச்சு டெஸ்ட் பண்ணி காற்றுனால இதில் எவ்வளோ அழுத்தம் அப்புறம் விசை வருது அப்படிங்கிறத வந்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம்.
தற்போதைய காலகட்டத்தில் பெண்கள் அனைத்து துறைகள்லையும் சாதனை படைச்சிட்டு வராங்க. அந்த வகையில் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் போன்ற துறைகள்லையும் பெண்களுடைய பங்களிப்பானது அளப்பரியதாக இருக்குது. அதை பற்றி தான் இப்போலாம் நம்ம பார்த்தோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.